வணக்கம். இந்த கோயில் வந்து ஸ்ரீ நாச்சியம்மன் கோயில். இது எங்களுடைய குலதெய்வம். இந்த வீடியோ வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல அருள் பாவிக்கக்கூடிய தெய்வம். இந்த கோயிலில் வந்து அடிக்கடி விசேஷம் நடக்கும். சித்திரை மாதம் வந்து 10 நாள் திருவிழா, தேர் திருவிழாவெல்லாம் நடக்கும். பக்கத்தில் செங்கமலை நாயகி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து தேர் திருவிழா நடக்கும். அந்த டயத்தில் வந்து இந்த கோயிலில் வந்து 10 நாள் திருவிழா செய்வாங்க. இங்கே வந்து அன்று இரவு நாடகமும் நடத்துவாங்க. ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் நடத்துவாங்க. அன்று இரவு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் வந்து எல்லோரும் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சு கொண்டாடி மகிழ்வாங்க. இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து இது வந்து 3/3/2025 வந்து வருஷ அபிஷேகம், அதாவது கும்பாபிஷேகம் நடந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கு வந்து வருஷ அபிஷேகம் இப்போ செய்துக்கிட்டு இருக்காங்க. இது நடந்து ஒரு 2 நாள் ஆச்சு. ஆனால் நல்லா சீரும் சிறப்புமாக நடைபெற்று எல்லாம் முடிந்தது. உண்மையிலே இந்த தெய்வத்தை வந்து மனப்பூர்வமாக நம்புகிறவங்களுக்கு வந்து நல்ல அருள் பாவிக்கக்கூடிய தெய்வம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து தங்கள் மனசில் உள்ள குறைகளை இந்த ஸ்ரீ நாச்சியம்மனை வேண்டி மனசில் நினச்சி கொண்டீங்கன்னாக்கா உங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வம் இந்த தெய்வம். இது வந்து எந்த ஜாதி மதமின்றி எல்லாருமே வந்து சாமி கும்பிடுவாங்க. இந்த கோவில் வந்து ஊரில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கொஞ்சம் காட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த தெய்வம். இது வந்து இப்போ வருஷ அபிஷேகத்தில் வந்து அங்கேருந்து மது எடுத்துகிட்டு வராங்க. ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து மது எடுத்துகிட்டு வர காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. யாருக்கெல்லாம் தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்குதோ அவங்க வந்து இந்த ஸ்ரீ நாச்சியம்மனை வேண்டி மனசில் வேண்டிக் கொள்ளுங்க. இந்த தெய்வத்தை வேண்டி உங்களுக்கான கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்லபடியாக நிறைவேறுச்சுனாக்கா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.